கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? இந்த உலகத்துல ஜெயமா வாழணும்னா நமக்கு ஞானம் தேவை. If we have to live a successful life in this world, we need wisdom. இந்த ஞானம் எப்படி நமக்கு கிடைக்கும்? How will we get this wisdom? இந்த ஞானத்தை நம்ம தேடி அலையணுமா, இல்லைனா அது எப்படி கிடைக்கும்? Should we seek wisdom, that is, go in search of wisdom physically, or how will we get it? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பதினாறு பதினாறு. பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம்! வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை! Proverbs sixteen sixteen. How much better it is to get wisdom than gold, and to get understanding is to be chosen rather than silver. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிப்பது தான் மேன்மையா. See what the Bible says? It is good to gain wisdom and understanding more than gold and silver. அது சரி, எப்படி இதை நம்ம வாங்குறது, இது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். Okay, fine. You may ask, how will we get wisdom? How can we obtain it? அதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்கு. For that we all know a verse. God has the wisdom and we have to get it from him. கடவுள்கிட்ட ஞானம் இருக்கு, அதை நம்ம அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கணும். அவர்கிட்ட நம்ம கேட்டு வாங்கின பிறகு அது நமக்குள்ள இருக்கும். After we ask and get it from God, it will be inside us. நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை நம்ம அபியாசப்படுத்தணும், பயன்படுத்தணும். We have to use the wisdom that is inside us. ஒரு முறை ஒரு பணக்காரருக்கு ஒரு யோசனை வந்தது. Once a rich man had a thought. நமக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் ஞானம் இருக்குதா அப்படின்னு. We have everything, but do I have wisdom? இந்த ஞானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. What should I do to get wisdom? This was his thought. அவர் சிலர்கிட்ட கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, நீ அங்கே போய் குருக்களை சந்திச்சு இல்லைன்னா துறவிகளை சந்திச்சு கேளு, அவங்க சொல்லுவாங்கன்னு. He asked some of his friends. They said, you go and find some teachers or some hermits and ask them. சரின்னு இவர் தன்னுடைய குதிரையை எடுத்துட்டு கிளம்புனாரு. So he took his horse and started. இவர் பல ஊர்களுக்கு போய் ஞானத்தை தேட ஆரம்பிச்சாரு. He went to many places and started searching for wisdom.
பலரை சந்திச்சு பல கேள்விகளை கேட்டார். He met many people and asked many doubts. இதில் துறவிகள், வாத்தியார்கள் இப்படின்னு பல விதமான மக்களை அவர் சந்திச்சாரு. In this he met different type of people like hermits, teachers, et cetera. ஆனால் அவருக்கு ஒரு திருப்தியே இல்லை. But he was not satisfied. ஒரு முறை ஒரு காட்டு வழியாக போகும்போது ஒரு மனிதன் சொன்னான், இங்கே ஒரு ஜென் துறவி இருக்கிறாரு, அவரை வேணா போய் பாருங்கன்னு. One time he crossed a forest. There a man said, there is a Zen teacher here. Why don't you go and ask him and get your doubt clarified? இவர் உள்ளே போகும்போது அந்த துறவி தன்னுடைய தியானத்திலேருந்து எழும்பி வெளியே வந்தார். That time the teacher came out and the rich man met him. அப்போ இவர் கேட்டார், எனக்கு ஞானம் வேணும், அதை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு. The rich man asked, I want wisdom, where can I find it? அந்த துறவி அவரை பார்த்துட்டு சொன்னார், நீ முதல் போய் உன் குதிரையை கண்டுபிடி அப்படின்னு. The teacher said, first you go and find your horse. இந்த பணக்காரருக்கு கோவம் வந்துருச்சு, என்னையா பேசுகிறீங்க நீங்கள், என் குதிரை என்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு. The rich man said, what are you talking, my horse is with me. அப்போ இந்த ஜென் துறவி சொன்னார், உன் குதிரை உன்கிட்ட இருக்கிறது உனக்கு தெரியுது, ஏன்னா அது ஒரு உருவத்தோட பக்கத்தில் இருக்கு. The teacher said, you are able to know that the horse is near you because it has a form. ஆனால் உனக்குள்ளே இருக்கிற ஞானத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியல. But you are not able to identify the wisdom that is inside you. அப்போ தான் இவருக்கு புரிஞ்சுது, ஞானம் அப்படின்றது கடவுள் கொடுத்து அது நம்ம இருதயத்தில் இருக்குது, அதை தான் நம்ம வெளியே கொண்டு வரணும் பல்வேறு காரியங்கள் மூலமாக. Then only this man understood, God has given us the wisdom and it is inside us and we have to use it accordingly. இப்படி தாங்க நம்மளும் சில காரியங்களை தேடி அலையிறோம், அது எங்கே இருக்குன்னு சரியாக கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஞானம் நமக்கு தேவை. We are also seeking lot of things. We need the wisdom to understand where it is. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.